அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அங்க போனா அவர்களுக்கு என்னென்ன துன்பங்கள் நடக்கிறதுன்னு தெரிந்து, எனக்கு நேர்ந்த துன்பம் என் பிள்ளைக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக தானே கான்வென்ட்ல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க பிள்ளை. நினைச்சு பாரு, நம்ம செய்யற ஆகப்பெரிய உதவி என்ன நம்ம அம்மா அப்பாக்கு? ஆ? நீ எவ்வளோ மார்க் வாங்குவ? எவ்வளோ வாங்குவ மார்க்கு? பா உட்கார். எப்படி துடுக்கு துடுக்கா பேசுகிறான்ல, நான் ஐம்பது வாங்குறது பாரு, புளி முட்டமாக இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும். நீயும் பேசு பாரு, ஜெயிக்கிறவங்கள பாரு, அதுங்களுடைய ஆட்டிடியூடை கவனி, கொஞ்சம் அதை பின்பற்று, உருப்பற்றுவ. ஆனால் கூட யாரை தெரியுமா வச்சுருக்கிறோம் நாம? நம்மளை விட லோயர்ஸை தான் வச்சுருக்கிறோம் கூட. நம்மளை விட ஹையாக இருக்கிறவங்களோட பழகு, ஏதாவது கற்றுக்குவ. நம்ம கீழே லோவாக இருக்கிறவங்கள ஒன்றை கூட வச்சுக்கோ, நீ ஹையாயிரு, நீ ஹையா இருந்து அதை உயர்த்து, அது கூட சேர்ந்து நீயும் தாழ்ந்து போயிடாத. பேரண்ட்ஸ்க்கு சொல்ற, இதுங்களை நம்பாதீங்க, இதுங்களுக்கு ரெண்டு ஃபேஸ் இருக்குது. பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அவர் உள்ள நுழைஞ்சு சொல்வார்ல, என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. டபுள் ஃபேஸ் எல்லாம். இந்த டபுள் ஃபேஸ் யாருக்கு தெரியுமா? தெரியும், டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும். என் புள்ள பொய்யே சொல்லாது, சொல்லும். நாலு பேரோட சேர்ந்து தான் என் புள்ள பாழா போறான். அந்த நாலுத்துக்கு லீடரே அவன் தான். நீங்க எங்க கிட்ட வாங்க, நான் பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க குழந்தைகளை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் காலையில கூட இந்த டீச்சர்ஸ் கிட்ட சொன்னேன், சிற்பிகள் நாம். நாம ஒரு சிற்பத்தை செதுக்கிறதுக்கு ஒரு கல்லை எடுக்கிறோம்னா அந்த கல்லினுடைய இயல்பை தெரியாம அதை செதுக்க முடியாது, நம்மளால உடஞ்சிரும். அதன் இயல்பு தெரிய வேண்டும் என்றால் நமக்கு தெரியாது, பெற்றோர்களுக்கு தெரியாது. அதனால் தான் ஆசிரியர்களை நம்பணும். ஆசிரியர்களிடத்தில் வந்து கேளுங்க, உங்க குழந்தை எங்க தப்பு பண்ணுது, எங்க நல்லா இருக்குது, எந்த குணத்தில் உங்கள் குழந்தை உயர்ந்திருக்கிறாள் உயர்ந்திருக்கிறான், எந்த விஷயத்தில் அந்த குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் வேணும்ன்றது கேளுங்க. இப்போல்லாம் வந்து நான் என்ன என்னையோ உங்களையோ வளர்த்தது போல் இந்த குழந்தைகளை வளர்க்க முடியலையே. முதல்ல அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போதான் போலீஸ் ஆபீசர் நாலஞ்சு விஷயத்த சொன்னார், அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு. ஒரு நிமிஷத்துல அவர் வந்து ஒரு விஷயத்தை பத்து ஸ்டேஷனுக்கு ஹெட்டா இருக்கார். எனக்கு தெரிஞ்சு இந்த குழந்தைகளெல்லாம் வெளியில அனுப்பிட்டு பெற்றோர்களை மட்டும் உட்கார வச்சு குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் இந்த சமூகத்தில் படுகின்ற பாடுகளை அவரை அவருடைய கேசஸை மட்டும் பேச சொல்லும். இந்த குழந்தைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாகிரதையா நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறது. அதனால கெஞ்சி கூத்தாட சொல்லலை.
எங்கள் அம்மா எல்லாம் என்னை திட்டினாங்கன்னா நான் கோச்சிக்குவேன், சாப்பிட மாட்டேங்க. மூணு வேளை சாப்பிடாமலாம் இருந்திருக்கேன். எங்கள் அம்மா என்னை வந்து கூப்பிடவே கூப்பிடாத. மூணாவது வேளை யோசிப்பேன், மானமா உயிரா? உயிரோட இருந்தால் தான் மானத்தை பற்றி பேச முடியும்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் சாரி சொல்லிட்டு சோறு வாங்கி சாப்பிட்ருக்கிறேன் நான். ஏன் தெரியுமா எங்கள் அம்மா என்னை கூப்பிடல? எங்கள் அம்மாவுக்கு மொத்தம் அஞ்சு பிள்ளைங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. ஒன்று போகணுன்னா இன்னொன்று. ஆனால் என்னால் அப்படி விட முடியலையா, எனக்கு ஒன்றே ஒன்று கெஞ்சுறேனே நான் அதுக்கிட்ட, அது கடந்து ஆடுது. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட சொல்கிறேன், நாங்கள்லாம் பாவம் சார், நீங்களாம் இவங்க பாவம்னு சொன்னீங்களே, நாங்கள் ரொம்ப பாவம். ஏன் தெரியுமா? இந்த தலைமுறை தான் பெரியவங்க பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. இந்தா இந்த சிண்டு வாண்டு நண்டு பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. எங்கள் அம்மாலாம் சான்ஸே கிடையாது, அப்படி டெரராக வச்சுருந்தாங்க என்னெல்லாம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், என் தாய் என்ன அந்த டெரராக வச்சிருந்தால அதுதான் இன்றைய என் சூழலுக்கு காரணம். உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு விஷயத்த சொல்றேன் குழந்தைகளே, ஜெயிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், உன்னை நீயே ஜெயிச்சுட்டு வான்னு. உனக்கு நான் இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். நீ அடுத்தவங்களுக்கு உனக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கணும்னு நீ நினைக்கிறியா? நீ அடுத்தவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைக்கிறியா? நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இன்னைக்கு ராத்திரி படுக்கையில படுக்கும் பொழுது இந்த அம்மா சொல்றதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ உனக்கு நல்லவளா இருக்கிறியா? நீ உனக்கு நல்லவனா இருக்கிறியா? நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறியா? நீ உன்னை நல்லா வழிபடுத்துறியா? நீ அநியாயம் பண்ணும்போது உன்னை நீயே தடுத்து நிறுத்துறியா? நீ படிக்காம நீ வந்து தவறான காரியங்களை செய்யும் பொழுது, நீ பெரியவர்களை எதிர்த்து பேசுகின்ற பொழுது, நீ வந்து அவர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய சில வேலைகளை செய்யும் பொழுது நீ உன்னை தடுத்துக்கிறியா? உனக்கு நீயே நல்ல ஃப்ரெண்டா இருக்கிறியா? இறைவன் யாரை நேசிக்கிறான் தெரியுமா? யார் தனக்குத்தானே மிகச் சிறப்பானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நேசிக்கிறான். இறைவனுக்கு ரொம்ப பிடித்தமான பணி அது, நம்மை நாமே நேசிப்பது, நம்முடைய விஷயங்களை நாமே கண்காணிப்பது. நம்மில் பல பேர் செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை என்ன என்றால், நாம நமக்கு நல்லவர்களாக இல்லை. நாம் நமக்கு நல்லவர்களாக இருப்போம். வாழ்க்கைங்கிறத நான் திருப்பியும் சொல்றேன், வாழ்க்கை என்பது ஒரு முறை வருவது. எதெல்லாம் தியாகம் பண்ணலாம்னு சொல்லட்டுமா? நான் பேசுற தமிழ் உனக்கு புரியுதா? கொஞ்சம் டெப்தா ஒரு விஷயம் சொல்ல போறேன், புரிஞ்சுக்குவியா? கொஞ்சம் டெப்தான விஷயம். இதை இப்போ புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன்.
இந்த இப்போ முதல்லலாம் வந்து பொண்ணு வந்து உடல் ரீதியாக பூ பெய்தும் வயது வந்து பதினாலு இருந்துச்சுப்பா. பதினாலு தானே மேடம் இருந்துச்சு. இப்போ பத்து எட்டுலாம் வந்துடுது மேடம், எட்டு பத்து. அப்போது ஆறு வயசு பின்னோக்கி போயிடுச்சா பிள்ளை. பத்தொம்போது வயசுல என்னெல்லாம் யோசிக்கணுமோ அதெல்லாம் பன்னெண்டு வயசுலேயே யோசிக்குது. ஸோ நம்ம அப்போ எப்படி ஹேண்டில் பண்ணணும் குழந்தைகளை? They are no more children, handle with care. பதிமூணு வயசுல என் பையன் சொன்னான், அம்மா from today I am turning teen, give respect and take ரெஸ்பெக்ட்னா. பதிமூணு வயசுல என் பையங்க இன்னிலிருந்து ஒன்பது வயசு வருஷத்துக்கு முன்னால் சொன்னான். குழந்தைகள் ரொம்ப ஃப்ரொஜைல். பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு நாம் சில தியாகங்களை செய்ய வேண்டும். நாம் தியாகங்களை செய்யாமல் இந்த பிள்ளைகளை எப்படிப்பட்ட தியாகம் செய்ய வேண்டும்னு சொல்றேன். நாம என்டர்டெயின்மெண்ட்டை குறைச்சிக்கணும், அப்பதான் இதுங்க என்டர்டெயின்மெண்ட்டை குறைக்கும். இந்த கொல்லிக்கட்டை இருக்குதுல்ல, இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. இதை முதல்ல கண்ட்ரோல்ல கொண்டு வாங்க பார்ப்போம். நேற்று ஸ்கூல்ல ஒரு குழந்தை ஒரு விஷயத்தை கேட்டாங்க கேள்வியில, ஆடி போன போலீஸ் சார், ஆடி போன நான் அந்த கொஸ்டின். அவன் சொல்றான், ஒரு நிமிஷம் தான் பார்க்கணும்னு ஆரம்பிக்கிற ரீலை தலை நிமிர்ந்து பார்க்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் கடிந்திருக்கு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.